வீனஸ், நம்ம மக்களுக்கு வந்து பொதுவாகவே பனைமரத்தோட பேர் அப்படின்னா பனைமரம் அப்படிங்கிறத தவிர வேற எந்த பேருமே தெரியாது. ஆனா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் வந்து அவங்களுடைய மரப்பெயர் அகரவரிசை அப்படிங்கிற புக்ல பனைமரத்துக்கு நூத்தி ஒரு பெயர்கள் வந்து பட்டியலிட்டு இருக்காங்க. அந்த பெயர்கள் என்னென்னா அசவத்திரு, அசவத்திருமரம், ஆசவத்துரு, உடுபாதகம், உபதாகம், உலோகப்பத்திரம், எட்கம், எட்கை, ஏடகம், ஏடகாமரம், ஐந்தரம், ஐந்தார், ஐலந்தாள், ஐலந்தாள் மரம், ஐலந்தாளம், கரகாலம், கரதாளம், கரதாள மரம், கருப்புரம், கரும்புரம், கற்பகம், காமம், காய்பனை, காய்பனை, காயின்பனை, கிருஷ்ணகாயா, கிருஷ்ணகெந்தம், குளீரம், சடாபலம், சாத்துப்பனை, சாற்றுப்பனை, சாறுபனை, சீர்பாகி, சீவந்திக்கிரியம், தருராசம், தருராசம், தருராச மரம், தருராஜம், தருராஜ மரம், தருவிராகம், தருவிராக மரம், தலதாளம், தளம், தாட்டி, தாளம், தாளம், தாளவிலாசம், திருநராசம், திருநபதி, தீர்க்கத்தரு, துருமசிரேட்டம், துராபோகம், துராபோகம், நற்பனை, நீலம், நீலமணி, நுங்கு, நெடினி, நெடுமி, நெடுஞ்சேவிகம், நெடுஞ்சேவிக மரம், நேயம், பகற்பலி, பனை, பனைமரம், புல், புல்லூதியம், புற்றாளி, புரப்பி, புற்பதி, பெண்ணை, பெண்ணை மரம், போந்து, போந்துகம், போந்துக மரம், மால், வராணிகம், வராணிக மரம். நன்றி.